வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆச்சரியமான ரகசியத்தை பத்தி பார்க்க போறோம். இந்து மதத்தோட ரொம்பவே முக்கியமான புனித தலங்கள்ல ஒண்ணுல நடந்த ஒரு விஷயம். இது சும்மா ஏதோ கதை அல்ல, ஒரு பழங்கால நாடி சுவடியிலிருந்து கிடைச்ச ஒரு பயங்கரமான, ரொம்பவே மர்மமான ஒரு விஷயம் இது.
எப்பவாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? ராத்திரி நேரத்துல ஆள் அரவமே இல்லாதப்போ இந்த பழமையான கோவில்கள்ல என்ன நடக்கும்னா? மக்கள் கூட்டம்லாம் போனதுக்கு அப்புறம் அந்த இடங்களோட மறைக்கப்பட்ட ரகசியங்கள் என்னவா இருக்கும்? வாங்க, அப்படி ஒரு ரகசியத்தை தான் நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம்.
சரி, கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. இடம் சிதம்பரம் கோவில், நேரம் நடுராத்திரி. அங்க அர்த்தஜாம பூஜைக்காக ஒரு சின்ன கூட்டம் காத்துட்டு இருக்கு. அந்த அமைதியான நேரத்துல யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடக்குது. ஒருத்தருக்கு மட்டும் பிரத்யேகமா ஒரு நாடி வாசிப்பு ஆரம்பிக்குது.
சரி, முதல்ல இந்த நாடி வாசிப்புனா என்னன்னு சிம்பிளா சொல்லிடுறேன். இது நம்ம தென்னிந்தியாவுல இருக்கிற ஒரு பழமையான ஜோதிட முறை. அதாவது நம்மளோட இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாத்தையுமே பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே முனிவர்கள் ஓலைச்சுவடியில எழுதி வச்சிருக்காங்கன்னு ஒரு நம்பிக்கை. இந்த ஸ்பெசிஃபிக்கான வாசிப்புல சாக்ஷாத் அகத்திய முனிவரே பேசுறதா சொல்றாங்க. அட எங்கப்பா, அவர் அப்படி என்னதான் சொல்லியிருக்காரு பாப்போமா?
பாத்தீங்களா, ஆரம்பமே எப்படி இருக்குன்னு? அகத்தியரோட செய்தி இப்படிதான் தொடங்குது. இதுவரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு சூட்ச்மத்தை சொல்றான்னு அவரே சொல்றாரு. இதுக்கு மேல தெரிஞ்சுக்க நமக்கு ஆர்வம் வராம இருக்குமா?
முனிவர் சொல்றாரு, அந்த கோவில் கருவறைக்குள்ள சில அமானுஷ்யமான சத்தங்கள் கேக்குமா. ஒரு உடுக்கையோட தாளம், யாரோ நடக்கிற மாதிரி காலடி சத்தம், அப்புறம் சலங்கையோட கிங் கின்னு ஒரு ஒலி. கேக்கும்போதே ஒரு மாதிரி மர்மமா இருக்குல்ல?
சரி, இப்பதான் விஷயமே இருக்கு. இந்த தெய்வீகமான சத்தமெல்லாம் எல்லாருக்கும் கேட்டுறாதான். யாருக்கு கேக்கும், எப்போ கேக்கும்னு ஒரு கணக்கு இருக்கு. அதாவது ஞானிகளுக்கு மட்டும்தான் இது கேக்கும். அதுவும் எப்ப தெரியுமா? அமாவாசை பௌர்ணமி ராத்திரியில மட்டும்தான்.
அப்போ ஒரு கேள்வி வருதுல்ல, நடுராத்திரியில அந்த கோவிலுக்குள்ள யாரு நடந்து போறது? இந்த கேள்விதான் இந்த மொத்த மர்மத்தோட மைய புள்ளி. இதுக்கான பதில்தான் அகத்தியர் சொல்ல போற அந்த பெரிய ரகசியம்.
அந்த நாடி வாசிப்போட முக்கியமான கட்டமே இதுதான். அகத்தியர் அந்த ரகசியத்தை உடைக்கிறாரு. அந்த சத்தம்லாம் வேற யாரோட இதுவும் இல்ல, சாட்சாத் சிவபெருமானே ஒரு புனித யாத்திரை போறப்போ வர்ற சத்தம் தான் அதுன்னு சொல்றாரு.
சரி வாங்க, அந்த தெய்வீக பயணப்பாதை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். அகத்தியர் சொன்னபடி சிவபெருமான் சிதம்பரத்துல தன்னோட நடைய ஆரம்பிக்கிறாரு. அங்கிருந்து திருவண்ணாமலைக்கு போறாரு. அப்புறம் காஞ்சிபுரம், காளஹஸ்தின்னு தொடர்ந்து விடியற்காலையில திருவானைக்காவல் போய் அங்க ஒரு புனித நீராடலோட அந்த யாத்திரைய முடிக்கிறாரு. இருங்க இருங்க, கதை இன்னும் முடியல. இப்போதான் இந்த கதையோட உச்சக்கட்டமே வரப்போகுது. நீங்க யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம்.
ஞாபகம் இருக்கா முனிவர் என்ன சொன்னாருன்னு? அமாவாசை பௌர்ணமி ராத்திரியில தான் அந்த சத்தம் கேக்கும்னு சொன்னார்ல. இங்க முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த நாடி வாசிப்பே ஒரு அமாவாசை அன்னைக்கு ராத்திரி தான் நடந்திருக்கு. இது சும்மா தற்செயலா நடந்ததா?
இதான் இந்த கதையில இருக்கிற ஆச்சரியமான ட்விஸ்ட். ஆமா, நீங்க சரியா தான் கேக்குறீங்க. அந்த நாடி வாசிப்ப அப்போ ஆடியோ ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க. அந்த ரெக்கார்டிங்ல பின்னணியில மெல்லிசா சலங்க சத்தம் பதிவாகிருக்கு. நினைச்சு பாருங்க, அகத்தியர் சொன்ன ஒரு அமானுஷ்யமான விஷயம் ஒரு நவீன டெக்னாலஜில ஆதாரமா பதிவாயிருக்கு. அதான் சொல்றேன், அந்த அமாவாசையோட முக்கியத்துவத்தை மறுபடியும் யோசிச்சு பாருங்க. அகத்தியர் சொன்ன அதே நாள்ல நாடி வாசிப்பு நடக்குது, அவர் சொன்ன அதே சத்தமும் பதிவாகுது. இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்க்கும்போது இந்த சம்பவம் இவ்ளோ பெரிய ஆச்சரியம் இல்லையா? கடைசியா அந்த நூல்ல இருந்து ஒரு வரியோட முடிக்கலாம். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை உணர்ற பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்காது, ஒரு சிலருக்கு மட்டும்தான் கிடைக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. உண்மையாவே இது ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட அனுபவம் தான்.
இந்த விளக்கத்தோட இறுதியில உங்ககிட்ட ஒரு கேள்வியோட விடைபெறுகிறேன். நம்ம காதுகளாலேயே தெய்வீகத்தை கேட்க முடியும்னா, நாம கவனிக்காம கேட்க தவறிய விஷயங்கள் இன்னும் எவ்வளவோ இருக்குமோ? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.